வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகேஷை தான் காட்டுறாங்க. மகேஷ் வந்து ரொம்பவே பயந்துட்டே இருக்கிறாங்க. அப்போ டாக்டர் வந்து அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, இவங்க இதுக்கு மேலே கண் முழிக்க மாதிரிக்கு தெரியல, இவங்க வந்து தன்னுடைய சுய நினைவை மறந்துட்டாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே மகேஷ் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ இப்போதைக்கு இவங்க கண் முழிக்க மாட்டாங்க, நம்மளுக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இது கேள்விப்பட்டதுமே லட்சுமி சிவராமன் எல்லாருமே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அத்தைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு லட்சுமி அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வந்து துளசியும் அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து லட்சுமி வந்து துளசிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. துளசி நீ அழாத துளசி அப்படிங்கவும் அப்போ அஞ்சலியும் சொல்றாங்க, அம்மா எங்க வீட்டுக்கு வந்துட்டு பாட்டிக்கு இந்த மாதிரிக்கும் நடந்து போச்சுதம்மா அப்படின்னு சொல்லும் போது அஞ்சலி நீ அழாத அஞ்சலி, பாட்டி உங்க வீட்டுக்கு எவ்வளவு சந்தோஷமா வந்தாங்க, ஆனா இந்த மாதிரிக்கு நடக்கும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு உடனே மகேஷ் வந்து தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ பாட்டிக்கு எங்க வீட்டுல வந்துல இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு, எங்க வீட்டுக்கு பாட்டி வராம இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருப்பாங்க போலுக்கு அப்படிங்கவும் மாப்பிள்ள அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து மகேஷ் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனாட்சி தான் காட்டுறாங்க. மீனாட்சி வந்து திவ்யா பார்த்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் வந்து ஆரம்பிச்சிட போறாங்க, கண்டிப்பா வந்து அதாவது எங்க மாமனார் வந்து ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்ப திவ்யாவே சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா எங்க அப்பா தான் ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது ஏன் திவ்யா நீயே வந்து போட்டியில வந்து நிக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவை அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே திவ்யாவுக்கும் ஒரு ஆசை வர ஆரம்பிச்சிருது. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா நீயே எலெக்ஷன்ல நின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படியும் எங்க மாமனார் வந்து வெற்றியை தானே நிக்க வைக்க போறாரு, அதனால வெற்றியை எதிர்த்து நீயே நின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததை பார்த்தோம்னா வெற்றியும் துளசியும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப துளசி நடந்து வந்துட்டு இருக்கும்போது கால் ஸ்லிப்பாகி கீழே விழுறதுக்காக போறாங்க. அப்ப கரெக்டா வந்து வெற்றி வந்து துளசி பிடிச்சிடவும் உடனே துளசி வந்து வெற்றியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே வெற்றி வந்து சொல்றாங்க, துளசி நீங்களா தான் கால் ஸ்லிப்பாகி கீழே விழ போனீங்க, அதனாலதான் நான் உங்களை பிடிச்சனே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படிங்கவும் உடனே துளசி வந்து சரி சரி அதான் பிடிச்சாச்சுல என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை வந்து மீனாட்சி வந்து பார்த்துக்கிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வெற்றியோட அப்பா வந்து கூப்பிடவும் உடனே வெற்றி அங்கே வராங்க. அப்போ வந்து எலெக்ஷனை பத்தி அவங்க பேசிட்டு இருக்கும்போது அப்போ வெற்றியோட அம்மா வந்து வெற்றி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ மட்டும் திவ்யாவை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பா நீ தான் ஜெயிச்சிருப்ப, ஆனா இப்போ கண்டிப்பா அது நடக்கவே நடக்காது. ஏன்னா திவ்யாவும் அவங்க அப்பாவும் நம்ம மேல ரொம்பவே கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால அந்த எலெக்ஷனில் அவங்க ஜெயிக்கிறதுக்கு தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. துளசியை மட்டும் நீ கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தேன்னா உன் வாழ்க்கை என்ன அளவுக்கு நல்லா இருந்திருக்கும், ஆனா உன் வாழ்க்கையில நீயே இந்த மாதிரிக்கு பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வெற்றி சொல்றாங்க, அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, துளசியால தான் நான் அந்த போட்டியிலே நான் ஜெயிக்க போறேன் அப்படிங்கும்போது ஆமா பகல் கனவு கண்டுட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நான் பகல் கனவுலாம் காணல, உண்மையிலேயே நடக்க போறதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கவும் இதை வந்து மீனாட்சி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே மீனாட்சி வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்றாங்க, என்னங்க இங்க இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற அப்படின்னு மீனாட்சியோட கணவர் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
எலெக்ஷன்ல பேசாம நீங்க நிக்கிறேன்னு உங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது தானே, எப்படியும் வெற்றியை நிக்க வைக்கிறதுக்கு இங்க மாதிரிக்கு பேச்சு நடந்துட்டு இருக்குல்ல, அதனால இந்த எலெக்ஷன்ல நீங்களே நிக்கிறேன்னு சொல்லுங்க அப்படிங்கவும், என்ன நினைச்சிட்டு இருக்கிற மீனாட்சி, இதெல்லாம் நடக்கிற கதையா, நடக்காத கதையை பத்தி நீ பேசிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லும் போது, ஏங்க நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் நடக்கும், நீங்க போய் உங்க அப்பா கிட்ட போய் சொல்லுங்க, நான் அந்த எலெக்ஷன்ல நானே போட்டிடுறேன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன், அப்படியே சொன்னாலும் கண்டிப்பா வந்து அப்பா கேட்டுக்க மாட்டார் அப்படிங்கும்போது, இது கேட்டதுமே மீனாட்சி வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இவர் ஏன் தான் இப்படிலாம் இருந்துட்டு இருக்காரோ தெரியல, வெற்றிக்கு இருக்கிற மரியாதை இவருக்கு ஏன் இல்லைன்னா இப்போ தானே புரியுது, எதுக்குமே வந்து இப்படி உதாவ கரையா அப்படி ஒதுங்கி ஒதுங்கி இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து நினைக்கிறாங்க. இவரை நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது, நம்ம தான் களத்துல இறங்கிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க வெற்றியோட அம்மா கிட்ட, அதாவது அபிராமி கிட்ட மீனாட்சி வந்து பேசுறாங்க. அத்தை, வெற்றி வந்து ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அபிராமி பாக்குறாங்க, என்ன மீனாட்சி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாத்த, அது எப்படி திவ்யாவும் அவங்க அப்பாவும் நம்ம குடும்பத்து மேலையும் வெற்றி மேலையும் ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வெற்றி எப்படி அவங்க ஜெயிக்க விடுவாங்க, வெற்றியை கண்டிப்பா வந்து போட்டியில நின்னாருன்னா கண்டிப்பா அவர் ஜெயிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லவும், இப்ப நீ என்ன சொல்ல வார அப்படின்னு மீனாட்சிட்ட கேட்கும் போது, என்ன சொல்ல வாரான்னா, ஏன் புருஷனை போட்டியில நிக்க சொல்றதுக்காக வாரேன், இது கூட புரியாம இந்த மாதிரிக்கு கேட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு மீனாட்சி வந்து மனசுக்குள்ளேயே போட்டு அபிராமி போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி மீனாட்சி மீனாட்சின்னு சொல்லி கூப்பிடவும், ஆ சொல்லுங்கத்த அப்படிங்கிறாங்க. என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீ என்னத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அதெல்லாம் ஒண்ணு இல்லத்த அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, இதுல எல்லாம் நான் தலையிட முடியாது, உங்க மாமா என்ன முடிவு எடுக்காரோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போறவும், ஆமா இதுக்காகவா நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து அபிராமியை போட்டு திட்டிட்டு போறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அங்க வெற்றியை தான் காட்டுறாங்க. அப்ப துளசி வந்து அவங்க ரூம்ல இருக்கவும், அப்ப அங்க வெற்றி அங்க வராங்க. உடனே வந்து துளசி கிட்ட சொல்றாங்க, இந்த போட்டியில கண்டிப்பா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லவும், உடனே துளசி சொல்றாங்க, அது எதுக்கு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது, இல்ல இந்த போட்டியில நான் உங்களை வச்சுதான் நான் ஜெயிக்கவே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து துளசி வந்து பாக்குறாங்க, இப்ப நீங்க என்ன சொல்ல பாருங்க அப்படிங்கும் போது, இல்ல உங்களை வச்சுதான் நான் அந்த போட்டியில தோக்க போறதா எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க, ஆனா அப்படி கிடையாது, நான் ஜெயிக்க போறது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு வெற்றி வந்து துளசியை பார்த்து சொல்லவும், இது கிட்டதுமே துளசிக்கு வந்து ரொம்பவே குழப்பமா இருக்குது. இவர் என்ன சொல்ல வாராருன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து பார்க்கும்போது உடனே வெற்றி வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப தியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஒண்ணு இல்ல பாப்பா, நான் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அங்க மகேஷை தான் காட்டுறாங்க. மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, அஞ்சலி எப்படியோ பாட்டிக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போனதுக்கு நம்மளும் ஒரு விதத்துல காரணம் ஆயிட்டோம் அப்படிங்கவும், உடனே வந்து அஞ்சலி மகேஷை பாக்குறாங்க. என்னங்க சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா நம்ம வீட்டுக்கு வந்தனாலதானே அவங்களுக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அவங்க மட்டும் நம்ம வீட்டுக்கு வரலன்னா அவங்க நல்லா இருந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே அஞ்சலி வந்து மகேஷ்ட சொல்றாங்க, ஆமாங்க, எனக்கு கூட அப்படிதான் தோணுது. பாட்டி நம்ம வீட்டுக்கு வந்ததுமே எவ்வளவு சந்தோஷமா வந்தாங்க தெரியுமா? எனக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஆனா இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு மகேஷ்கிட்ட அஞ்சலி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கவும் அப்போ மகேஷ் சொல்றாங்க, பாட்டியை பேசாம நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டா என்ன அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து அஞ்சலி வந்து மகேஷை பாக்குறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், நம்மளால தானே பாட்டிக்கு இந்த நிலைமை, அதனால நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அவங்கள குணப்படுத்திட்டு அவங்க கண் முழிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து உங்க வீட்டுக்கு அனுப்பி விடலாமே அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அஞ்சலி சந்தோஷப்படுற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.